நீலகிரி மாவட்ட congress கமிட்டியின் சார்பாக இன்று நாங்கள் இந்த பழமை வாய்ந்த ஆதாம் ஃபவுண்டையும் காந்தி சிலையும் இன்று பார்வையிட்டோம். நேற்று இரவு இங்கே ஒரு 11 மணி அளவிலே பாதி அளவிலே இருக்கின்ற அந்த சுவர்களை இடித்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எனது சொந்த கருத்தை கேட்காமலும் மக்கள் கருத்தை கேட்காமலும் இதை எடுத்திருக்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இன்னும் இதற்கு மேல் ஏதாவது நடவடிக்கை எடுப்பார்களானால் நீலகிரி மாவட்ட congress கமிட்டி சார்பாக ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கும். தயவு செய்து மாவட்ட நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு இன்னும் இந்த இடத்தை, பழமை வாய்ந்த தொன்மையான இடத்தை தொடக்கூடாது என்பதுதான் நீலகிரி மாவட்ட congress கமிட்டியின் ஒரு அணுகுமுறை என்று கூறிக்கொள்கிறேன்.